பத்தாம் வகுப்பு தமிழ் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை. மாணவர்களே, இப்பொழுது நீங்க நான்காவது இயல்ல விரிவானம் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை பாடத்தை கற்கப் போகிறீர்கள். அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது, ஐயங்களை நீக்குகிறது, பழைய தவறான புரிதல்களை நீக்குகிறது, எண்ணங்களை மாற்றுகிறது. அறிவியலால் ஒரு காலத்தில் நிறுவப்பட்டிருந்த கருத்து பின்னால் மறுக்கப்படுவதும் நேர்கிறது. மீண்டும் புதிய தடங்களை பதித்து புதிய பாதையிலே அறிவியல் இயங்குகிறது. இயற்கையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் அறிவியல் சிந்தனை போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. அதிலும் தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ள இயலாத நிலையிலும் அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து புது உண்மைகளை சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லை. மாணவர்களே, இந்த துணை பாடம் உங்களுக்கு உரையாடல் பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ பாடத்தின் முதல் பத்தியை பாருங்க. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆசிரியர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்திற்கு அழைத்து செல்கின்றனர். முன்பதிவு செய்திருந்த நேரத்தில் கோளரங்கம் செல்கின்றனர். கோளரங்கம்னா தெரியும் இல்லையா? பிளானிட்டோரியம். அவர்களை கோளரங்க இயக்குனர் வரவேற்று பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் செயல்பாடுகளை அறிமுகம் செய்கிறார். இயக்குனர்:
பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கு பத்து காட்சி கூடங்கள் உள்ளன. பரிணாம வளர்ச்சி பூங்கா, அதாவது எவால்யூஷன் இருக்கு இல்லையா, அந்த பூங்கா, புதிய புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா முதலியவை இங்கு உள்ளன. மேலும் குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகளை கொண்ட பூங்காவும் இங்குள்ளது.
மாணவர்:
இங்குள்ள கோளரங்கம் பற்றி கூறுங்கள் ஐயா.
இயக்குனர்:
இந்த கோளரங்கம் தனித்துவம் வாய்ந்தது. இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது. முன்னூத்தி அறுபது பாகை, முன்னூத்தினா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டிகிரிஸ்ல இருக்கு இல்லையா, அரைவட்ட செமி சர்க்குலர் வானத்திரை ஸ்கிரீனு இங்குதான் உள்ளது. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. சரி, அனைவரும் உள்ளே சென்று இருக்கையில் அமருங்கள்.
இயக்குனர் தனக்குரிய இடத்தில் அமர்ந்து கொள்கிறார். கோள வடிவமான அவ்வரங்கின் மேல் உள்ள அரைவட்ட வானத்திரை செயற்கை வானமாக விரிகிறது. விண்வெளியில் உள்ள கோள்களின் இயக்கம், the motion of planets குறித்தான காணொளி சிறிது நேரம் திரையில் வருகிறது.
One, two, three, come on!
அண்டவெளியில் காலம் குறித்தான விளக்கம் தொடங்குவதற்கு முன் திரையில் சக்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள ஒருவரின் படம் தெரிகிறது. அரங்கில் முழு அமைதி. இயக்குனரின் கணீர் என்ற குரல் பின்னணியில் விளக்கமளிக்கிறது. இயக்குனர்.
இவரை உங்களுக்கு தெரிகிறதா?
மாணவர்கள் உற்று பார்க்கின்றனர். தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது. கீழிருக்கும் சில பற்கள் மேல் உதட்டை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன. அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சக்கர நாற்காலி. அவரின் கன்னத்தின் தசைகள் சிறிது அசைகின்றன. அவரது படத்தின் கீழ் மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரியல்ல, அது அறிவின் மாயையே என்ற தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றுகின்றன. மாணவர்கள் ஸ்டீபன் ஹாக்கிங், ஸ்டீபன் ஹாக்கிங் என முணுமுணுக்கிறார்கள். இயக்குனர்.
ஆம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படும் ஸ்டீபன் ஹாக்கிங் தான்.
மாணவர் திரையில் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் தோற்றத்தை பார்த்து,
இவர் ஏன் இவ்வாறு ஆனார்?
இயக்குனர்.
இங்கிலாந்தின் மருத்துவமனை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தோரு வயது இளைஞர் அனுமதிக்கப்பட்டார்ப்பா. மருத்துவத்திற்கு பின் அவர் இன்னும் சில திங்களே, அதாவது மாதங்களே உயிர் வாழ்வார் என்றும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் அறிக்கை தந்தனர். பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவு மேலும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இயங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் மூச்சு குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்தார். இறுதியாக எஞ்சியது கன்னத்தின் தசையசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே. உடலில் மீதமுள்ள அத்தனை உறுப்புகளும் செயல் இழந்து விட்டன. கன்ன தசையசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து, அதாவது டைப் செய்து வெளிப்படுத்தினார். அவரின் ஆய்வுகளுக்கு துணையாக செயற்கை நுண்ணறிவு கணினி செயல்பட்டது.
மாணவர்.
அவரின் ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வாறு அமைந்தன ஐயா?
தெரிந்து கொள்வோம் கட்டத்தை பாருங்க. பேரண்ட பெருவெடிப்பு அதாவது the big bang, கருந்துளைகள் அதாவது பிளாக் ஹோல் பற்றியான ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் பிக் பேங் தியரி உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார்.
கருந்துளை பிளாக் ஹோல். நமது பால்வீதியில், அதாவது மில்கி வே, கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஞாயிறுனா என்னது? கதிரவன். ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி, கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்க தொடங்குகிறது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் கிராவிட்டி உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றாகி விடுகிறது. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது. அப்படி ஓர் உண்மைதான் கருந்துளைகள் பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர்தாம் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர். சுருங்கிய விண்மீனின் நீர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும், ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார். இயக்குனர்.
ஒன்று, கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. இரண்டு, கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து ஈவென்ட் ஹாரிசன் கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. மூன்று, கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகள்களும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும்.
ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. இது கருந்துளை பற்றிய முந்தைய கருத்துக்களை தலைகீழாக புரட்டி போட்டது. முன்னர் அண்டவெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது. ஆனால் ஹாக்கிங் கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார்.
யாரெல்லாம் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் அறிவியல் முன்னோடியாக இருந்தனர்?
இயக்குனர்.
ஐன்ஸ்டைன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள். இவர் அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகிறார். நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார். ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். அவர் காலத்தில் E equal to M C square என்னும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நூறு ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டைன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது.
மாணவர்.
உலகம் புரிந்து கொண்டது என்கிறீர்களே, பொதுமக்கள் எல்லோரும் அதை விளங்கிக் கொண்டார்களா?
இயக்குனர்.
ஆம், பெரும்பாலும் அறிவியல் உண்மைகளை அறிவியல் அறிஞர்கள் தான் புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஸ்டீபன் ஹாக்கிங் தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார்.
மாணவர்.
விருதுகளை பெருமைப்படுத்திய நாயகர்கள் ஒரு சிலரே. அந்த வகையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்னென்ன விருதுகளை பெற்றார்?
இயக்குனர்.
அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களுக்கும் புரியும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பல. ஒன்று, அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது. இரண்டு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது. மூன்று, உல்ஃப் விருது. நான்கு, காப்லி பதக்கம். ஐந்து, அடிப்படை இயற்பியல் பரிசு என அவர் பெற்ற விருதுகள் அவரால் பெருமையடைந்தன.
மாணவர்.
அவரின் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று எவற்றையெல்லாம் கூற முடியும்?
இயக்குனர்.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார். அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார். சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். போயிங் எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார்.
மாணவர்.
ஸ்டீஃபன் ஹாக்கிங் வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன. உடலில் ஏற்பட்ட உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது. ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமை தன்மை இல்லாமல் இருப்பதே குறையாகும் என்ற உண்மையை உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் ஸ்டீஃபன்.
இயக்குனர்.
அறிவியல் உலகில் மட்டுமன்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீபன் ஹாக்கிங். அவரை பற்றிய குறும்படத்தை இப்போது திரையில் காண்போம்.
திரையில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை குறும்படம் திரையிடப்படுகிறது. ஹாக்கிங் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தது அறிவியலை பொறுத்தவரை ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த தற்செயலிலும் ஓர் ஒற்றுமை இருக்கிறது. இம்மூன்று அறிவியலாளர்களும் அவரவர் காலத்தில் இந்த பேரண்டத்தை பற்றி இருந்த புரிதலை பல மடங்கு வளர்த்தவர்கள். பேரண்டத்தை பற்றி மனித இனம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள். ஹாக்கிங்குடைய துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு முதலானவை உலக மக்களால் என்றும் நினைவு கூறப்படும். அடுத்த கட்டத்தை பாருங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னதை இருக்கு, அதை படிக்கலாம். தலைவிதித்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. விதித்தான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும் போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள்?
மாணவர்களே, விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை துணைப்பாடம் புரிந்ததா? அடுத்து ஐந்தாம் இயலில் கவிதை பேழையில் நீதி வெண்பா செயலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.